ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், டெய்லி சமைக்கிற மூட்டை அரிசியில் சுவையான காய் சோறு எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். ஒரு கிலோ அரிசியில் நான் செய்ய போகிறேன். அதுக்கு ஒரு நல்லா அகலமான பாத்திரத்தில் இரநூறு எம்எல் ஆயில் ஊற்றிக்கோங்க. அதில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் ஒரு பத்து பத்து சேர்த்திக்கோங்க. அதுக்கப்புறமா நாலு பெரிய வெங்காயம், அது நல்லா வதங்கினதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட் ரெண்டு ஸ்பூன் சேர்த்திக்கோங்க. கூடவே புதினாவையும் சேர்த்திட்டு நல்லா வதக்கிட்டு ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலாவை சேர்த்திக்கோங்க. அதுக்கப்புறமா ஆறு தக்காளி பழுத்த தக்காளியாக சேர்த்து அது நல்லா குழஞ்சி வரப்போ உங்களுக்கு விருப்பமான காயை சேர்த்திக்கோங்க. கூடவே உப்பையும் சேர்த்திட்டு நல்லா ஒரு கிளறு கிளறி விட்டுருங்க. இந்த அளவுக்கு கிளறினதுக்கு அப்புறமா இதில் ஒரு பாதி லெமன், அதுக்கப்புறமா பாதி கப் தயிரையும் சேர்த்திட்டு நல்லா கிளறிக்கோங்க. எண்ணெய் பிரிஞ்சு மேலாக மிதந்து வரும்போது தண்ணி சேர்த்திக்கோங்க. ஒரு டம்ளர் அரிசிக்கு, மூட்டை அரிசிக்கு ஒரு டம்ளர் அரிசிக்கு ரெண்டு டம்ளர் தண்ணின்னு சேர்த்திக்கோங்க. தண்ணி வத்தி வந்ததுக்கு அப்புறமா நல்லா ஒரு கிளறு கிளறிட்டு தம்முக்கு ஒரு பத்து நிமிஷம் தம்முக்கு விட்டுட்டு எடுத்தீங்க அப்படின்னா சூப்பரான ஜூஸியான சாஃப்டான மூட்டை அரிசியில் செஞ்ச காய் சோறு ரெடி. கம கமன்னு இருக்கும். கண்டிப்பாக ஒரு தடவை செய்து பாருங்க. வாரத்தில் ஒரு தடவை செய்ய தோணும், அந்த அளவுக்கு இது டேஸ்டியாக இருக்கும். செஞ்சுட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்க.